நான் தத்தெடுத்து வளர்த்துறேன்னு கேட்டான். என்ன பண்ணா, ஒரு பெண் குழந்தை தத்தெடுத்து நான் உயிர் போங்காட்டி ஒரு அப்படின்னு அவன் மனசுல ஒரு கனவு. நான் மூச்சழியாம ஒரு குழந்தைய வளர்த்தி விட்டு போகணும்னு ஒரு கனவு. புரியுதா? என்ன பண்ணலாம், அவன் கேட்ட மாதிரி கொடுத்துடலாமா? நீ முதல் தான் இவனுக்கு படிச்சிடலாமே, அப்புறம் நான் உள்ற போலாம் எப்படியோ கூட இருந்து படிச்சுக்கிறேன், எனக்கு என்ன இருக்குது?
அவர் கொடுத்துருக்கிறல்ல.
குழந்தை குறிச்சிக்கிற
ஆ.
கேட்டான்.
இரு, அப்புறமேட்டு போயிரு.
கேவலிங்கிறது ரெண்டாகப்பட்டது மூணாகப்பட்டதெல்லாம் எது இல்லை.
அவன் கேட்டுக்கிறான்.
அப்புறமேட்டு
இவன் மேல இருக்கிறவன்ட்ட சொப்பனத்துல கண்டுட்டு கேட்டுட்டு சொல்லிட்டு இருக்கிறான், மேல இருக்கிறவன்ட்ட கேட்டு நான் சொல்றேன்னு இருக்கிறான். இன்னைக்கு அது தீர்வு.
சரி சார்.
நீங்களே என்ன சொல்றேன்னு சொல்ல, நான் நினைக்கிறேங்கிறது அப்புறம் உங்க வாயிலிருந்து என்ன, ஒருத்தன் வளர்த்தன ஒரு குழந்தைக்கு ஒரு கால் இருக்கு கொஞ்சோண்டு பால் வாங்கி தந்து வளர்த்துறான்னா அவன் பெரிய உயர்ந்தவன்.
கொத்திட்டே போகட்டும்.
என்னோட ஒரு பெண் குழந்தை வளர்த்தணும்னா உயர்ந்தவன் இவன்.
அஞ்சு.
என்னோட குழந்தை பேசுறீங்க அதனால போயிடணும்,
ஐயா கொஞ்சம் பேசாம இருங்க.
பொள்ளிகளை என்ன மட்டும் சொல்ல மாட்டேன். என்னோட உயர்ந்தவன் அவன். அந்த உயர்ந்தவன் கேட்டது கொடுத்துடலாமா, இல்ல நீங்களே என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. நான் சொல்றது அப்புறம், இல்ல நீங்களாம் சொல்றதை பண்ணிட்டுமா, இல்ல நான் ஏதாவது அவனுக்கு ஒண்ணு சொல்லிட்டுமா?
நீயே சொல்லிடுப்பா,
நீங்களே சொல்லிடுங்க சார்.
அப்படியா? உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்ல.
இல்லை சாமி, நீங்களே சொல்லிடுங்க.
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க, நான் அப்புறம் சொல்றேன். என் தீர்வை நீங்க கரெக்டான முடிவுலாம் இருக்கக்கூடாது, நீங்க உங்க தீர்வு சொல்றீங்க. இப்ப ஏன் வைக்கிறேன்னா இவனை பத்தி எவ்வளவு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நான் தெரிஞ்சுக்கணும். ஏடா குடும்பத்துல நம்ம பையன் இப்படி சாமி வந்து பிரிச்சு விட்டுருமா அப்படிங்கிறலாம் இல்லை, உயர்ந்து பாக்குறேன் அப்படி அதுக்கு ஒரு அடையாளம். இவனை யார் யாரு அப்படி சொன்னீங்களா நான் சொல்லுவேன், இல்லை நானே சொல்லிட்டா சொல்லிட்டா.
நீயே சொல்லு. ஆ
ஒரு வாரிசாப்பட்டது ரெண்டா தேர்ந்தெடுத்து அவனே முடிவு பண்ணி ஒரு திருமணம் பண்ணியாச்சு. புரியுதா சொல்றது?
ஆ
அதுக்கு ரெண்டு வாரிசு இருக்குது.
ஆமாம்.
என்ன இருக்குது அதுக்கு?
ஆ அந்த வாரிசு இருக்கு.
அந்த ரெண்டு வாரிசு மனநோரமே இருந்தா அடுத்த வாரிசை நான் தேட போகுது. என்ன பண்ணுது?
ஆமாம்.
இதான் நாமளாச்சும் குட்டியிலேருந்து ஒன்று வளர்த்தனா, கண்ணுக்குட்டி வளர்த்தனா அந்த கண்ணுக்குட்டியாச்சும் என் மக்கள் எவ்வளவுக்கு உரத்துமான்னு அவனுக்கு ஒரு ஆசை. இது திருமணம் பண்ணாத மண்ணு தான் அவனுக்கு ஆசை, திருமணம் பண்ணவாட்டில இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க.
ஆ
அந்த ஆசை அவன் திருமணம் பண்றதுக்கு முன்னாடி கேட்டிருந்தானா அதை நான் உத்தரவு கொடுத்துருப்பேன்.
ம்
இன்னைக்கு அதை நான் கொடுத்தா அது பாவி, நானும் பாவி, அவன் வளர்த்துறவனும் பாவி.
ஆமாம் ஆமாம்.
புரியுதா சொல்றது?
ஆ படாது.
சரிப்படுமா? நானும் பாவி, வளர்த்துறவனும் பாவி.
ம்
பால் வாங்கி கொடுத்து புண்ணியம் இல்லை.
ஆ
அதனால இருக்கிற குழந்தைக்கு பால் வாங்கி தரட்டும். புரியுதா சொல்றது?
ஆ
அதனால ஒரு இவனுக்காக ஒரு மலைநூறாப்பட்டதை நம்ம இப்ப போறோம் பத்தியா, ஒரு பத்து பெண் குழந்தைங்க, குழந்தைங்களா யார் வச்சிருக்கிறாங்களோ
ஆ ம்
அந்த குழந்தைங்களுக்கு இவன் பால் கொண்டு போய் கொடுக்கட்டும். பால்னா அது தவறா அது கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க.
ஆ
ஒரு குடத்துல கிடத்துல வாங்கி ஒரு சங்கடையில ஏதோ ஒன்று வாங்கி இல்லை ஒரு குழந்தைக்கு அந்த பால் புட்டியாப்பட்டது கொடுப்பாங்க. தாய் மடி மாதிரி பால் புட்டி இருக்கும், நல்லா புரிஞ்சுங்க.
ஆ
அந்த பால் புட்டி ஒரு பதினொன்னு இல்லை ஒரு பதினேழு பால் புட்டி, நல்லா புரிஞ்சுங்க.
ஆ ஆ ஆ ஆ
நல்லா யாரும் செய்யாத ஒருத்தது செய்ய சொல்ற மலையனூர்ல எவனும் இதுவரையும் சரித்திரம் படிக்கல.
ஆ ஆ ஆமாம்.
உன் வாரிசை நான் சரித்திரம் படைக்க வைக்கிறேன்.
ஏடா குழந்தை பால் புட்டி வாங்கி பால் புட்டி அந்த குழந்தை வாரிசு யாரு குழந்தைங்களாம் கொண்டு வராங்களோ அந்த பால் புட்டி கொடு. முடிஞ்சா அதோட பால் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கொடுங்க அந்த குழந்தைங்களுக்கு. புரியுதா சொல்றது?
புரியுது.
அப்ப பத்து நாள் குடிச்சாலும் அந்த பால் புட்டியில அந்த குழந்தை குடிக்கும். கோயில இருந்து வாங்கிட்டு வந்த பால் புட்டி பொக்கிஷமா வச்சிருப்பாங்க. மலையனூருக்கே இதான் சரித்திரம் படைக்குது இந்த பால் புட்டி. என்ன பண்ணுது? இதுவரையும் யாரும் மலையனூர்ல போய் எல்லாம் தானம் பொண்ணும் கொடுத்து பறிச்சு பண்ணிருப்பான். ஒரு குழந்தைக்கு பால் புட்டி வாங்கி தர்ற குடி இந்த குடியா தான் இருக்கும்.
சரி சாமி.
அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் இவன் நினைச்சதுனால அந்த பாக்கியம், அந்த பாக்கியத்தை அங்க செலுத்த சொல்றேன்.
ஆமாம் சாமி.
இப்ப இந்த ரெண்டு குழந்தையும் நான் இருக்கிறேன்பா, இவன் பாதத்துலடா, இவன் அடியனோட பாதத்தை கழுவி வச்சிருங்க. நீங்க இன்னும் பத்து வருஷம் நல்லா பழைக்கலாம். என்ன பண்ணலாம்? அந்த வாரிசுகளை என்ன பண்ணணும்? அப்படி நான் தான் ஏற்கனவே சொன்னேன், இவன் சாஞ்சிட்டானா ஆலமரம் சாஞ்சிச்சுன்னா உங்களுக்கு விதுவுக்குள்ள கிடைக்காதுன்னு சொன்னேன். இன்னைக்கு அதை விதுவு நிறுத்தி நான் நிலை நிறுத்தி வச்சிருக்கிறேன். புரியுதா சொல்றதே? அப்ப அந்த விதுவுக்கு என்ன தேடணும்? வேறு எங்க இருக்குதுன்னு களைச்சி குத்தி விட்டு போட்டா வேறு செத்துருண்டா. வேருக்கு மண்ணு போட்டு மூடி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்தினா மண்ணு மறைஞ்சிரும். அந்த மண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் வேறு போட்டு தண்ணி ஊத்துங்க. அந்த வேறு விழுந்தா நீங்க கிளையெல்லாம் வளரலாம், நெவுளுக்கு சாயலாம். அப்ப அந்த வாரிசா பட்டது இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் அனுசரிச்சுலேருந்து நான் இருக்கிறேன்பா, எந்த கஷ்ட காலம் இருந்தாலும் நான் இருக்கிறேன்னு அவனை கையை பிடிச்சி நீங்க பண்ணுங்க. நான் பண்றேன். குழந்தை நீ கேட்டதுக்குடா எனக்கு இது வேணாம்டா, இதே உனக்கு போதும்டா. நான் உனக்கு கடைசி வரையும் நான் தூணா நிக்கிறேன்டா. எல்லாரும் நான் எனக்கு தூணுன்னு சொன்னேன், உனக்கு நான் வேலையே நிக்கிறதோட உனக்கு நான் நெவுளுக்கு நிக்கிறேன். நீ அந்த ஆசைப்பட்ட பத்தியா, அதுக்கே நான் உன்னை நெவுளு காட்டி நிறுத்தேன்டா. நீ உன்னோட ஏட்டு மலையனூர்ல பால் புட்டிக்கு எழுதணும், சரியா? அதை நான் சொன்னது ஒரு பதினேழு இப்படி இல்லை என்னால முடியல சாமி அவ்வளவு நாள் நீ நினைச்சு பாரு. அத்தனை குழந்தைக்கு ஒரு கப்பு வாங்கி தரேன். என்ன சொல்லும்? ஒரு நான் சொன்னேன், ஒரு குழந்தைக்கு வளர்த்துறேன்னு ஒரு பத்து குழந்தை அந்த பால் புட்டி குழந்தை எந்த மகாராசனா வாங்கி கொடுத்தனா அது ஒன்றும் பொக்கிஷம் பத்திரமா இருக்கும். என்ன பண்ணோம்? அதனோட ஆசீர்வாதம் உன்னை இன்னும் கொஞ்சம் நான் மேடு ஏற்றி விடுறேன், சரியா? யாரும் மலையனூர்ல சரித்திரம் படிக்கக்கூடாது, நீ படிக்கிற, சரியா? சரித்திரம்னா எல்லாம் பண்ணலாம், அண்ணன் பண்ணலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், தினம் பண்ணிடலாம், விபூதி கொடுத்துடலாம், நம்ம எலுமிச்சலம் கனி கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு பால் புட்டி வாங்கி கொடுக்குறோம், நீ தான். புரிஞ்சுட்டே சொல்றது? அது செஞ்சிடலாம் தானே? ஒன்னையும் கேட்காம நான் சொல்லிட்டேன். எல்லாத்தையும் கேட்பேன், என்ன இதை செஞ்சிடலாம், ஒன்னு நான் கேட்கல, இதை செஞ்சிடணுன்ட்டு, சரியா? பால் புட்டி இங்கே போச்சிடுவோம், பால் புட்டி வச்சிருவோம். வச்சுட்டு அங்கே நாலு பேத்துக்கு எங்க இருக்குதோ புட்டிக்கு குழந்தைங்க கொடு, தப்பு இல்லை. அந்த புட்டி வந்து குழந்தைங்க இருக்கிறவங்களை மட்டும்தான் இல்லை, உன் புட்டிக்கு ஒரு இன்னொரு அடையாளத்தை வைக்கிறேன். புத்தர பாக்கியத்துக்கு யார் இல்லையோ அவங்களுக்குள்ள அந்த பால் புட்டி கொடு. அந்த முத குழந்தை பிறந்து அந்த புட்டியில பால் கொடுக்கட்டும். எப்படி பாத்துக்க அடையாளத்தை எப்படி வைக்கிறேன்?
சரி சாமி.
அப்ப அந்த பால் புட்டி எவ்வளவு பொக்கிஷம்.
ஆமாம் சாமி.
புத்தர பாக்கியத்துக்கு இல்லைன்னா கூட அந்த பால் புட்டி வாங்கிட்டு போய் வச்சிருந்தா புத்திர பாக்கியம் கிடைக்கணும்.
ம்.
அந்த முத குழந்தைக்கு அந்த பால் புட்டி கொடுக்கணும்டா.
சரி சாமி.
உனக்கு என்னடா சரித்திரம் படிக்கிறேன், என்னோட பிறந்த நாள் உனக்கு சரித்திரம் முத இதை படிக்கிறேன்டா. என்ன குழந்தை எல்லாத்துக்கும் சந்தோஷமா?
சரிங்கப்பா. ஆ.
ஒரு பால் புட்டிடா, நினைச்சு பாரு எப்படி இருக்குன்னு.
ஆமாம்.
ம் சரி குழந்தை, பிரசாதம்லாம் வாங்கிட்டா இப்போ வாங்கி சாப்பிட்டுக்கடா. ம். இதெல்லாம் கீழே இருந்தால் எடுத்துருங்க.